Puthuvaravu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. சவால் விடும் எடப்பாடி பழனிசாமி, எதிர்த்து நிற்கும் அண்ணாமலை. பாஜக அதிமுக கூட்டணி தொடருமா? கூட்டணியில விரிசல் இருக்குமா? பாஜகவிலிருந்து அதிமுக வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இதை பத்தி தான் இந்த செய்தி தொகுப்புல தெளிவா பார்க்க போறோம். நம்முடைய சேனலை முதல் முறையா பார்க்கறவங்களா இருந்தா நம்முடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய மனதுல பட்ட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. பாஜக அதிமுக கூட்டணியாக ஆட்சியை பிடித்தாலும் கூட நாங்க தான் தனி பெரும்பான்மையோட ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அவருக்கு வந்து ஆட்சி பிடிக்கிறதுல பெரிய பயம் வந்துச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. எங்க வந்து பாஜக அமைச்சரவையில இடம் கேட்டுடுவாங்களோ அப்படிங்கிற அந்த பயத்துல தனித்து தான் நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஏன் இதை எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து ரெண்டு மூணு முறை நாலு முறைக்கு மேல கூட்டணி ஆட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும் அமைப்போம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமா சொல்றாரு. அதற்கு அண்ணாமலையும் அதை வந்து வரவேற்று பேசுறாரு. எங்க தலைவர் என்ன பேசுறாங்களோ, எனக்கு கூட்டணி பிடிக்கலைங்க, பாஜகவுல அதிமுக கூட்டணி இணைந்தது எனக்கு பிடிக்கல, அது வேற விஷயம். ஆனால் டெல்லி தலைமை மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ எங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நான் செய்தாக வேண்டும். நான் ஒரு தொண்டனாக அவருடைய கருத்துக்களுக்கு நான் கட்டுப்பட்டு ஆகணும், அவருடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டு ஆகணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை தெளிவா இருக்கிறார். அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ இல்ல ஏதாவது வேறு விதமான கேள்விகள் கருத்துக்கள் இருந்தாலோ அமித்ஷா கிட்ட கேளுங்க, இதை பத்தி அவரு தெளிவா விளக்குவாரு அப்படிங்கிற ஒரு ரூட்டையும் மாத்தி விடுறாரு அண்ணாமலை. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அதிமுக பாஜக இரு இருவரும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணியாக நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதை வெற்றி பெற்றால் தனித்து ஆட்சி பிடிப்போம், நாங்க தான் அதிமுக தான் ஆட்சி பிடிப்போம், அதிமுக சார்ந்தவர்கள் தான் அமைச்சர்களாக இருப்பார்கள், ஆட்சியில பங்கு அமைச்சர மந்திரி பதவி மந்திரி சபையில பங்கு வேணும் அப்படின்னு பாஜக தலைமை ரொம்ப தெளிவா செச் போட்டு காய் நகர்த்துறாங்க. இதை அறிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க, நாங்க தான் தனி பெருமையானோட ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு கணக்கு போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, கூட்டணி அமைக்கிறதையும் கூட்டணி வேண்டும் வேண்டான்னு சொல்றதும் அதை நான் தான் முடிவெடுக்கணுங்கிற ஒரு வார்த்தையை முன்வைக்கிறாரு. அப்ப கூட்டணி அமைந்தது எடப்பாடி பழனிசாமி விருப்பத்தோட தான் நடந்ததா, இல்ல கூட்டணியிலிருந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளி வெளியேறுவது ஒன்னா எடப்பாடி பழனிசாமி விருப்பத்தோட நடக்கலாம், மேபி நடக்கலாம். ஆனால் என்டிஏ கூட்டணியில அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து எடப்பாடி பழனிசாமியை கன்வின்ஸ் பண்ணி ஒரு கட்டுப்படுத்தி கட்டுக்குள் கொண்டு வந்து சமாதானப்படுத்தி என்னென்னவோ சொல்லலாம். அதையெல்லாம் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை என்டிஏ கூட்டணியில இணைத்து அமித்ஷா அவர்கள் சென்னையில அந்த கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியில அதிமுக இணைந்து விட்டது, நாங்க கூட்டணியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறோன்ற அறிவிப்பு வந்தது. அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி முழு மனதோட அவருடைய ஒப்புதலோட நடைபெறவில்லைங்கிறது அது அவருக்கே தெரியும். வேற ஒரு நிர்பந்தம் அடிப்படையில அந்த கூட்டணி உருவானதுங்கிறது இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் இன்னைக்கு கூட்டணியில இருக்கணுமா இருக்கக்கூடாதா, கூட்டணி வேண்டுமா வேண்டாமாங்கிறது நான் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறேங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணத்துல அவருடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். அதனாலதான் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, கூட்டணி ஆட்சி தாங்க, கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியில எந்த விரிசலும் இல்லை. ஏன்னா எங்களுடைய டெல்லி தலைமை அமித்ஷா மோடி அவர்கள் சொல்லிட்டாங்க, அதன் பிறகு நான் பேசுறதுக்கு ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு அவர் தரப்புல அண்ணாமலை தரப்புல எதிர்த்து நிற்கிறாரா அல்லது கூட்டணியை ஆதரிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. டெல்லி தலைமை மோடி அமித்ஷா சொல்லிட்ட பிறகு இங்க கருத்து சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டு அவர் பாட்டு அமைதியாகிறார். ஆனால் இங்க என்ன நடக்குது அப்படின்னா, நாளுக்கு நாள் எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த பதற்றம், அந்த நெருடல், இந்த சிக்கல், பயம் ஏன் வருது அப்படின்னா, ஒருவேளை பாஜக அதிமுக நம்முடைய கூட்டணி வெற்றி பெற்று விட்டால் ஆட்சியில வந்து பங்கு கேட்பாங்க, அமைச்சரவையில பங்கு கேட்பாங்க, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு அடுத்த கட்ட முடிவெடுப்பதற்காக பல்வேறு கட்ட யோசனைகள்ல ஒருவேளை கூட்டணியை மாற்றலாமா, இல்ல நம்ம வெளியேறி போய் நம்ம கூட்டணிக்கு, அதாவது நம்ம தலைமையில ஒரு கூட்டணி அமைத்து அதுல வந்து தவெகவை வர வைக்கலாமா அப்படிங்கிற பல்வேறு காய் நகர்த்தல்களும் தவெகவுடன் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாருங்கிற செய்தியை இப்ப பரவலாக பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருக்கு. இங்க நம்ம ஒரு விஷயத்த தீவிரமாகவும் உன்னிப்பாகவும் நுணுக்கமாகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற கள நிலவரம், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்துல, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல நாற்பது சதவீத வாக்குகளுக்கு மேல் தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். தொண்டர்களையும் சரி பொதுமக்களையும் சரி கட்சிக்குள் கவர்ந்து மிகப்பெரிய ஒரு பலத்தோட வைத்துட்டு இருந்த அந்த இரு ஆளுமைகள் இருந்த காலகட்டம் என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு தலைவர்கள் எல்லாம் மாறி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இன்னைக்கு அதிமுக இருக்கின்ற போது இன்னைக்கு நிதர்சனமான கள நிலவரம் அப்படின்னா, அதிமுகல இன்னைக்கு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஓரு சதவீத வாக்குகள் தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே வேளையில இன்னைக்கு அண்ணாமலை தரப்புல, அதாவது பாஜக தரப்புல என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை மாநில தலைவராக வருவதற்கு முன்பு தமிழகத்துல பாஜக, அதாவது தமிழக பாஜக தலைவர்கள் முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, எல் முருகன் இருந்தாரு, மற்ற மூத்த தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அந்த நேரத்துல எல்லாம் பாஜக தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வளர்ச்சி கிடையாது. அப்போ ஒரு பர்சன்டோ இரண்டு பர்சன்டோ மூன்று பர்சன்டோ கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதத்துக்கு நெருக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் பெரிய அளவுல வளர்ச்சி இல்லை. தமிழ்நாட்டுல மக்கள் மத்தியிலையும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி மிகப்பெரிய வரவேற்பு இல்லை. பாஜக தொண்டர்கள் கூட பெரிய அளவுல பாஜகவுக்கு இல்லைங்கிற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் கள நிலவரம் எப்படி மாறியது அப்படின்னா, கடந்த மூணு ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது பாஜகனுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு அவருடைய சூறாவளி சுற்றுப்பயணம், நடைபயணம், மக்களை சந்திக்கிறது, தொண்டர்களை சந்திக்கிறது, பல்வேறு நிகழ்ச்சிகள்ல அண்ணாமலைக்கு கூடிய அந்த கூட்டம், அந்த இளைஞர்களுடைய ஆர்ப்பரிப்பு, தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சி, இதெல்லாம் ஒரு பெரிய கணக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பாஜகவுக்கு கிட்டத்தட்ட பதினோரு சதவீதத்திலிருந்து பதினான்கு சதவீத வாக்குகள் இன்னைக்கு பாஜகவுக்கு இருந்து, குறைந்தது ஒன்பதரை சதவீத சதவீதத்திலிருந்து பதிமூன்று சதவீத வாக்குகள் பாஜகவுக்கு இன்னைக்கு ஆதரவுல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியில இன்னைக்கு பத்தொன்பதரை பர்சன்ட்ல இருந்து பன்னிரெண்டு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒரு சதவீத அதிமுக வாக்கு வங்கி வைத்துக் கொண்டு பாஜகவுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதினோரு சதவீதம்னு வச்சீங்க. இப்ப கூட்டினா கூட கிட்டத்தட்ட எவ்வளவு வந்தது? ஒரு முப்பது முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் வருது. அப்ப மீண்டும் இன்னும் சதவீதங்கள் இன்னைக்கு ஒரு ஆட்சியை பிடிக்கணும், தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சியை பிடிக்கணும்னா நாற்பது சதவீதத்திற்கு மேல் தேவைப்படுகிற ஒரு சூழல் இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது மிக கடுமையான நெருக்கடியான ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு வாக்கு சதவீதங்கிறது மிகப்பெரிய அளவுல, கணிசமாக சொல்ல முடியாது, மிகப்பெரிய அளவுல சரிவை ஏற்படுத்தும். அது திமுக கூட்டணிக்காக இருந்தாலும் சரி, அதிமுக பாஜக கூட்டணிக்காக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி, தவெக முதல் முறையாக போட்டியிடக்கூடிய தவெகவுக்கு கூட வாக்குகளில் எப்படி சரிவு ஏற்படுத்தும். இப்ப தவெக வந்து முதல் முறையா தேர்தல் களத்துல சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் இருக்குதுங்கிறது இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முதல் தேர்தல், அந்த தேர்தலில் தவெகவுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகிறது அப்படிங்கிறத பொறுத்துதான் அவருடைய வாக்கு சதவீதங்கிறது நிர்ணயிக்கப்பட முடியும். ஆனால் திமுக அப்படி கிடையாது. பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி இவர்கள் ஆல்ரெடி இவர்களுக்கு என்ன ஓட் பேங்க் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். ஓரளவுக்கு என்பதை விட தெளிவாகவே தெரியும். அப்படி இருக்கிற சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை எந்த கூட்டணி பெறுகிறதோ அந்த கூட்டணி தான் வெற்றியாக மாற முடியும், ஆட்சியை பிடிக்க முடியுங்கிறதா இன்னைக்கு நிதர்சனமான அரசியல் கள நிலவரமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுகவுக்கு பத்தொன்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு பாஜக இன்னைக்கு ஒன்பதரை சதவீதத்திலிருந்து பனிரெண்டு சதவீத வாக்குகள் இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா கூட எவ்வளவு வருது? கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதத்தெல்லாம் பெற முடியும். ஆனால் இங்க என்ன நம்பிக்கை இருக்குன்னா, இன்னைக்கு அரசியல் காலம் வந்து வேறு மாதிரியாக இருக்கு. இளைஞர்கள் மிகப்பெரிய ஒரு எழுச்சி. பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருந்த போது கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்டாக இருந்த பாஜகவுடைய வாக்கு வங்கியை கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பதினோரு சதவீத வாக்கு வங்கியாக உயர்த்திய பாஜக, அதாவது அண்ணாமலை பொறுப்பில் இருந்தபோது உயர்த்திய அந்த வாக்கு வங்கியை உயர்த்திய பாஜக இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் ஆட்சியில பங்கு கேட்கறதுல என்னங்க தப்பு அப்படின்னு அண்ணாமலையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குரலாக இருக்கிறது. பாஜக அதாவது அமித்ஷா தான் கணக்கு போறாரு. ஏம்பா நான் முன்னாடி வந்து ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்குகளை வச்சுட்டு இருந்தோம், தமிழ்நாட்டுல எங்களால பெரிய அளவுல கால் ஊன்ற முடியல, வளர முடியல. ஆனால் இன்னைக்கு எங்களுடைய ஒரு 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 நபரை அனுப்பி அவர் வந்து களத்துல இறங்கி மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சி ஏற்பட்ட பிறகு எங்களுடைய வாக்கு வங்கி பத்து சதவீதத்திற்கு மேல் இருக்கின்ற போது நாங்க ஏன் ஆட்சியில பங்கு கேட்கக்கூடாது, அதிகாரத்தில் ஏன் பங்கு கேட்கக்கூடாது, மந்திரி சபையில் ஏன் பங்கு கேட்கக்கூடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு அமித்ஷானுடைய கணக்கும் அண்ணாமலையுடைய கணக்கும் இதுதான். அண்ணாமலைக்கு நிச்சயமாக இந்த மன வருத்தம் மனக்குமுறல் இருக்கத்தான் செய்யும். காரணம் என்னன்னா, நம்ம எவ்வளவு உழைத்து இன்னைக்கு தொண்டர்கள் மத்தியில இளைஞர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய எழுச்சி ஏற்படுத்தி இருக்கிறோம், பாஜகவுக்கு வாக்கு வங்கிகளை எப்படி உயர்த்தி இருக்கிறோம். இன்னைக்கு வந்து லேசா வந்து ஈஸியா வந்து இன்னைக்கு அதிமுக என்டிஏ கூட்டணியில இணைந்துச்சு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அதிமுக தனித்து ஆட்சி பிடித்து அவர்கள் மட்டும் அந்த சொகுசு விஷயத்தை அனுபவிக்க முடியுமா? மந்திரி சபை அவங்க கையில மட்டும்தான் இருக்க முடியுமா? நான் எங்களுக்கும் போதுமான கணிசமான வாக்கு வங்கி இருக்கு, எங்களுக்கும் அந்த அமைச்சரவையில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு விடாப்புடியாக ஒத்த காலில் நிற்கக்கூடிய பாஜக தலைமை நிச்சயமாக அண்ணாமலை எதிர்த்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கொங்கு மண்டலத்துல ஏற்கனவே பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு, தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அதே கொங்கு மண்டலத்துல இருந்து வர்றவர் தான் எடப்பாடி பழனிசாமியும். இன்னைக்கு வந்து ஒரே சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு வந்து நீங்க பெரியவரா நாங்க பெரியவனா, நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற மிகப்பெரிய ஒரு சலசலப்பு அவர்கள் மத்தியில ஏற்படுறதுனால நான் எத்தனை வருஷம் அரசியல் இருக்குன்னு தெரியுமா, நீ என்னப்பா இன்னைக்குதான் வந்த, எனக்கு நான் வந்து கிளை செயலாளர் பொறுப்புல இருந்து இன்னைக்கு அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் பதவி வரைக்கும் வந்திருக்கிறேன், நீ மூணு வருஷம் தான் அரசியலுக்கே வந்திருக்கிற, உனக்கு என்ன தெரியும், நான் சொல்றதை கேளுன்னு எடப்பாடி பழனிசாமி அதிரடி காட்டுறார். அதற்கு எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில அண்ணாமலையுடைய அரசியல் வியூகம் டெல்லி தலைமை கொடுக்கக்கூடிய அந்த சப்போர்ட்னால அண்ணாமலையினுடைய அந்த அதிரடி அரசியல் களத்தை எதிர்கொள்ள முடியாமல் எடப்பாடி பழனிசாமி தவிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் அதிமுக தொடருமா அல்லது என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறுமா? இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கோட்பாடோட ஒரு ஒரு வாசகத்தை முன்வைத்துக் கொண்டு சுற்றுப்பயணத்தை போயிட்டு இருக்கிறார். மக்களை சந்திக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மக்கள் கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து எடப்பாடி பழனிசாமி மெர்சலாகிறாரு. பா, நமக்கு எவ்வளவு கூட்டம் கூடுதுப்பா, நம்மளை நம்பி எவ்வளவு பேர் வராங்கப்பா, நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம தான் ஆட்சியை பிடிக்க போறோம், நம்ம தான் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பெரிய கணக்கை போட்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அது வாக்குகளாக மாறுமா, வெற்றியாக மாறுமா, வெற்றி கூட்டணியாக மாறுமா, ஆட்சியை பிடிக்க முடியுமாங்கிறதெல்லாம் இப்ப யாராலையும் கணிக்க முடியாது. மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தேர்தல் நேரத்தில், வாக்கு செலுத்துகிற நேரத்தில் தான் அதை கணிக்க முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான அரசியல் கள நிலவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிறத விட ஆட்சியை பிடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா வாக்கு வங்கி இன்னைக்கு சிதறி இருக்கு. இளைஞர்களுடைய வாக்குகள் அண்ணாமலைக்கு இருக்கிற இருக்கின்ற, அதாவது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய வாக்குகள் இன்னைக்கு அதிமுகவுக்கு இல்லை. அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி பெரிய அளவு வாக்கு வங்கி தான். ஆனால் இளைஞர்களுடைய வாக்குகள் என்பது அதிமுகவுக்கு பெரிய அளவுல இப்போது இருக்கக்கூடிய சூழல் இல்லை. அந்த இளைஞர்கள் எல்லாம் எங்கேயா போனாங்க? ஒன்னு அண்ணாமலை பின்தொடர்கிறார்கள், இன்னொன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களை பின்தொடர்கிறார்கள், இன்னொன்று நாம் தமிழர் கட்சி சீமானை பின்தொடர்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு யதார்த்தமான அரசியல் கள நிலவரம். இளைஞர்கள்னா யாரு? முதல் முறை வாக்கு செலுத்துகிறவர்கள், முப்பத்துல முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குட்பட்டவர்கள். நான் சொன்ன மாதிரி அண்ணாமலை, சீமான், விஜய் இப்படி முக்கோண வடிவில அவருடைய வாக்குகள் சிதறி இருக்கிறது. வாக்குகள் அவரவர்களுக்கு பிரித்து வைத்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களுடைய வாக்குகளை விஜய் அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப திமுக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் இன்னைக்கு அதிமுக அதிமுக இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்காளர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாற்பது வயதை தாண்டியவர்கள், நாற்பத்தைந்து, ஐம்பது, ஐம்பத்தைந்து, அதாவது பாரம்பரியமாக அதிமுகவை நேசிக்கிறவர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்து அதிமுகவை நேசிக்கிறவர்கள். அதே போல திமுக வந்து கலைஞர், அதை தொடர்ந்து வரக்கூடிய அவருடைய திமுக தான் திமுக விசுவாசி. நான் திமுக தான் வாக்கு அப்படின்னு நீங்க கண்ணை கட்டி போட்டாலும் என் விரல் எங்கடா போய் நிற்கும் அப்படின்னா அந்த திமுக வாக்கு செலுத்தக்கூடிய இடத்துக்கு தான் போய் நிற்குங்கிற அளவுல இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக வாக்கு வங்கி. இப்ப இப்படி இருக்கின்ற போது இவருடைய வாக்குகள் எல்லாம் எந்த வயதினருக்கு மேற்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படின்னா நாற்பதற்கு மேற்பட்டவர்கள், ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபதை தாண்டி இருக்கிறவர்கள் தான் இவர்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள். அப்ப இன்னைக்கு என்ன அரசியல் கள நிலவரம் அப்படின்னா, இளைஞர்கள் கையில் இந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கு அப்படின்றத நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்கிறது இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில பெரிய அளவுல ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டு இருக்கு. அரசியலை உற்று நோக்கக்கூடிய இன்றைய இளைஞர்கள் யாரை தேர்ந்தெடுப்பது, நமக்கு எந்த தலைவன் வேண்டும், மக்கள் நலனுக்காக யார் உழைக்கிறார்கள் அப்படிங்கிறது இளைஞர்கள் குறிப்பா நீங்க வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில ஒரு அரசியல் எழுச்சி கிடையாது, அரசியல் அரசியல் புரிதல் கிடையாது. ஆனால் இன்று அப்படி கிடையாது. இன்றைக்கு சமூக வலைதளங்கள், டிஜிட்டல் மீடியா பெரிய அளவுல வளர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல இளைஞர்கள் மத்தியில் ஒரு அரசியல் எழுச்சி, அரசியல் புரிதல், அரசியலை உற்று நோக்கக்கூடிய, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கிட்டையும் கையடக்கத்துல ஒரு செல்போன் இருக்கிறதுனால இருந்த இடத்திலேயே அவருடைய அரசியலை கவனிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால யார் உண்மையான தலைவன், எந்த கட்சி, எந்த ஆட்சி உண்மையான அரசாங்கத்தை நடத்த போகிறது, இதற்கு முன்பு விட்டுடுங்க, இனிமே நாங்கள் தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கு இளைஞர்களுடைய எழுச்சி மிகு ஆற்றல் மிகு புரிதல் இருக்கிற கூடிய இந்த சூழல்ல எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதாவது என்டிஏ கூட்டணியில் அதிமுக தேர்தல் வரைக்கும் தொடருமாங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. ஆனால் என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்கிறது வேணுமா வேணாவா அப்படின்னு அண்ணாமலையால முடிவெடுக்க முடியல. ஆனா அண்ணாமலைக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் அது அவர் சொல்றது என்ன அப்படின்னா, டெல்லி தலைமை அமித்ஷா மோடி அவர்கள் சொன்னதுதான், அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் என் வேத வாக்கு, இதை மீறி நான் எதையும் மாற்றி பேச முடியாதுங்க, ஆனால் எனக்கு கூட்டணி பிடிக்கல அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபட பேசுறத நம்மளால பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கக்கூடிய அந்த நெருடல்ல எடப்பாடி பழனிசாமி விடக்கூடிய அந்த சவால்ல அண்ணாமலை அவர்கள் எதிர்த்து நிற்கிறார். இந்த கூட்டணி தொடருமா, வெற்றி கூட்டணியாக மாறுமா? அதிமுக பாஜக ஒன்றாக இணைந்து ஆட்சியை பிடித்தாலும் தனித்து தான், தனி பெருமையாண்மையோடு தான் நாங்கள் ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றது நடக்குமா? மந்திரி சபையில பாஜக இடம் கேட்கிறாங்க, அவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி வழங்குகிறோம் உத்தரவாதத்தை கொடுத்து மீண்டும் என்டிஏ கூட்டணியிலேயே தொடரப் போகிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி எழுந்து கொண்டிருக்கக்கூடிய பரபரப்பு சூழல் சூழல் இருக்குது. இப்ப ஒரு ஒருவேளை என்டிஏ கூட்டணியில பாஜக, அதாவது அமித்ஷா அவர்களோ மோடி அவர்களோ அண்ணாமலை அவர்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி நம்ம வெற்றி பெற்றால் ஆட்சியில பங்கு, அமைச்சரவையில பங்குன்னு கேட்கிறாங்க. நான் அதெல்லாம் முடியாதுங்க, அதற்கு வாய்ப்பே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். ஒருவேளை இது இவங்களுக்குள்ள சமரசம் ஏற்படாமல் என்டிஏ கூட்டணியிலிருந்து அதிமுக ஒருவேளை வெளியேறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்ப அவர் வெளியேறினா இவர் ஒரு கூட்டணியை அமைக்கணும். இப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கணும்னா ஒரே ஆப்ஷன் தான், அது வெளியில இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம். என்டிஏ கூட்டணியிலிருந்து எப்ப வெளியேறுவாரு? தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் சரியான உத்தரவாதம், ஒரு முடிவு, இறுதியான முடிவை எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னால் கொடுத்தால் மட்டும்தான் என்டிஏ கூட்டணி எடப்பாடி பழனிசாமியால் வெளியே வர முடியும். சும்மா பொத்தாம் பொதுவா ஏதோ போற போக்குல என்டிஏ கூட்டணி வெளியேறி போயிட்டு தனியா நடுரோட்டில் நிற்க முடியாது எடப்பாடி பழனிசாமியால். விஜய் அவர்கள் சரி வாங்க நம்ம கூட்டணி அமைப்போம், ஒரு மெகா கூட்டணி உருவாக்குவோம், வெற்றி பெறுவோம், ஆட்சி பிடிப்போம். ஆட்சியிலும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதல் மாநில மாநாட்டுல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு. அதே கோட்பாடோட அதே குறிக்கோளோட தான் எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளிவந்தா கூட, அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் கூட விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை அங்க முன்வைப்பாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னவர் இந்த கூட்டணி ஏற்பட்டாலும் கூட விஜய் அவர்கள் அதிகாரத்தில் பங்கு கேட்க வாய்ப்பு உண்டு. இதுதான் கள நிலவரம். அப்படி இருக்கிற பட்சத்துல பாஜக என்டிஏ கூட்டணி அதிமுக இருக்கும் போது அங்க அமைச்சர்கள் பதவி அமைச்சர் பதவிக்கு ஆட்சியில பங்குக்கு இடமில்லைன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணி வெளியே வந்து தவெகவில் மட்டும் நான் தான் தனித்து பெரும் தனிப்பெருமையோட ஆட்சி அமைப்பு அங்க சொல்லுவாரா? விஜய் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லிய பிறகும் நான் தான் ஆட்சி இப்படி அமைக்க போறேன், என் தலைமையில தான் ஆட்சி, யாருக்கும் ஆட்சியில பங்கு இல்லைங்கன்னு சொன்னா விஜய் அவர்கள் வருவாரா? இதுக்கு தான் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி பெரிய அளவுல எழுந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாதுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அந்த சுற்றுப்பயணத்துல சொல்றாரு. நாங்க ஒன்றும் ஏமாந்து போறதுக்கு ஏமாளி கிடையாதுங்க, நான் உஷாரா தான் இருக்கிறேன், நான் சாதாரண தொண்டனா இருந்து கிளை செயலாளர் வட்ட செயலாளராக இருந்து இன்னைக்கு கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவிக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னா எவ்வளவு நான் பார்த்துட்டு வந்திருப்பேன். நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாதுங்க, நான் ஏமாளி கிடையாதுங்க, ஏமாந்து போறதுக்கு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற ஒரு ட்விஸ்டையும் எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறார். கூட்டணியில் மாற்றம் ஏற்படுமா? என்டிஏ கூட்டணியில் அதிமுக தொடருமா? அதிமுக தவெகவுடன் கூட்டணி உறுதியாகுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. கூட்டணியிலிருந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியேறுவது நல்லதா, இல்ல என்டிஏ கூட்டணியிலே எடப்பாடி பழனிசாமி தொடர்வது நல்லதா? அதிமுக தவெகவுடன் கூட்டணி வைத்தால் வெற்றிக்கு வாய்ப்பு அமையுமா? எந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம உங்களுடைய கமெண்ட் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.